நம்ம 10 நிமிஷத்தில் அளவு ப்ளவுஸை வச்சு 2 ப்ளவுஸ் கட் பண்ண போகிறோம். எப்படி கட் பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க. ப்ளவுஸு கரை பகுதியை நாலாக மடித்து எந்த சுருக்கம் இல்லாமல் வச்சு நம்ம கை கட் பண்ண போகிறோம். எப்படி கட் பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க. டைம் கொஞ்சம் சீக்கிரம் ஆகுன்றதுனால நான் 2 ப்ளவுஸையும் ஒன்றா கட் பண்ணுறேன். உங்களுக்கு 2 ப்ளவுஸும் ஒன்றா கட் பண்ண முடியலன்னா நீங்கள் தனித்தனியாக போட்டு கூட இதே மெத்தடில் கட் பண்ணி பாருங்கள். எந்த சுருக்கம் இல்லாத உள்ளே வெளியும் போகாத ஈவனாக வச்சு மார்க் பண்ணுங்கள். மடிக்க தேவையான அளவு விட்டுட்டு நம்ம மீதியை மார்க் பண்ண போகிறோம். என்ன ஸ்லீவ் மார்க் பண்ணாலும் இழுத்த மாதிரி வச்சு மார்க் பண்ணுங்கள். நம்ம தைக்கும் போது அது சரியாக இருக்கும். இழுக்காமல் மார்க் பண்ணிங்கன்னா தைக்கும் போது கை சின்னதாக இருக்க மாதிரி தெரியும். அதனால் இழுத்த மாதிரி வச்சு எந்த சுருக்கம் இல்லாமல் வச்சு மார்க் பண்ணுங்கள். பேக் சைடு என்ன தையல் இருக்கோ அதே அளவுக்கு மார்க் பண்ணிவிட்டு ஃப்ரண்ட் சைடும் அதே மாதிரி மார்க் பண்ணி மார்க் பண்ணதெல்லாம் ஈவனாக நம்ம ஜாயின் பண்ணிவிட்டு நம்ம கட் பண்ண போகிறோம். ஒரு சின்ன டிப்ஸ் சொல்கிறேன். நம்ம கஸ்டமர்கிட்ட துணி வாங்கும்போது அவங்க எத்தனை துணி இருக்குது எத்தனை இருக்குதுன்னு சொல்லும் போது நீங்கள் அவங்க எதிர்க்கவே இத்தனை துணி இருக்குது இவ்வளோ இருக்குது அப்படின்னு சொல்லிவிடுங்க. நம்ம மறந்துடுவோம் எத்தனை துணி இருக்குது அப்படின்னா நீங்கள் எழுதி கூட வச்சுட்டு நம்ம தைச்சதுக்கப்புறம் கொடுக்கும் போதும் எத்தனை துணியை கொடுத்தாங்க அப்படின்னு சொல்லி எண்ணி கொடுங்க. அவங்க கொடுத்தது சரின்னு பார்க்காத வாங்காதீங்க. கொடுக்கும் போதும் சரியாக இருக்குன்னு சொல்லி கொடுக்காதீங்க. அவங்க துணி ஏதோ ஒரு இடத்துல மிஸ் ஆயிடுச்சுனாலும் இல்லை இங்கே தான் கொடுத்தேன் நீங்கள் கொஞ்சம் பார்த்து சொல்லுங்கள் அப்படின்வாங்க. நமக்கு ரொம்ப மனசு கஷ்டமாயிடும். அதனால் எப்போவுமே வாங்கும் போதும் கொடுக்கும் போதும் எண்ணி கொடுங்க, எண்ணி வாங்குங்க. அவங்க கொடுத்த பேக்கில் எதனா முக்கியமான பொருளாக கூட இருக்கலாம். அதனால் அவங்க எதிர்க்கவே நம்ம பார்த்துட்டோன்னா பார்த்து என்ன இருக்குன்னு சொல்லிடலாம். ஸ்லீவில் பேக் சைடு கட் பண்ணிவிட்டு இப்போ ஃப்ரண்ட் சைடு கட் பண்ண போகிறோம். ஒரு சைடு கட் பண்ணால் போதும். அது லெஃப்ட் ரைட்டு நம்ம தைக்கும் போது பிரித்து வச்சு தைக்கலாம். இப்போ ஃப்ரண்ட்டு பேக்கு கட் பண்ண போகிறோம். ப்ளவுஸ் பீஸை இப்போ ரெண்டாக மடிக்க போகிறோம். மடிச்சுட்டு பேக் உயரம் எவ்வளோன்னு நம்ம இழுத்து வச்சு மார்க் பண்ண போகிறோம். எப்பவுமே இழுத்த மாதிரி வச்சு மார்க் பண்ணுங்கள், சரியாக இருக்கும். இழுக்காமல் மார்க் பண்ணாதீங்க. இப்போ நம்ம அகலம் எவ்வளோன்னு மார்க் பண்ணிவிட்டு இப்போ உயரம் எவ்வளோன்னு மார்க் பண்ண போகிறோம். மடிக்க தேவையான அளவு விட்டுட்டு தையலுக்கு தேவையான அளவு மார்க் பண்ணிவிட்டு இப்போ நாலாக மடிக்க போகிறோம். இப்போ ஃப்ரண்ட்டும் பேக்கும் சேர்த்து நம்ம அளந்து கட் பண்ண போகிறோம். ப்ளவுஸ் பீஸ் ரொம்ப சுருக்கமாக இருந்தால் நீங்கள் அயன் பண்ணி கூட மார்க் பண்ணுங்கள். இல்லை எனக்கு இப்படியும் கட் பண்ண தெரியும்னாலும் கட் பண்ணுங்கள். பேக் தனியாகவும் ஃப்ரண்ட்டு தனியாகவும் கட் பண்ணாலும் கட் பண்ணுங்கள். எனக்கு எந்த மெத்தடு சரியாக இருக்குன்றதுனால, ரொம்ப சீக்கிரம் கட் பண்ணுறதுனால நான் அதே மெத்தட் யூஸ் பண்ணுறேன். எல்லா மெத்தடும் இது இன்னும் கொஞ்சம் சீக்கிரம் கட் ஆகிற மாதிரி தெரியுது, அதனால நான் இதே மெத்தடை யூஸ் பண்ணுறேன். ப்ளவுஸ் கட் பண்ணும்போது 3 இன்ச்சு மார்க் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நான் அளவு ப்ளவுஸ் வச்சு மார்க் பண்ணுவேன். வெளி 3 இன்ச்சை தாண்டக்கூடாது, ஆனால் 3 இன்ச்சு கம்மியாகலாம். அது எவ்வளோ பெரிய ப்ளவுஸாக இருந்தாலும் நீங்கள் 3 இன்ச்சு வச்சு கட் பண்ணுங்கள். இப்போ ஷோல்டர் லூஸ் ஆகாத கரெக்டாக இருக்கும். இந்த ப்ளவுஸ் அளவு பார்த்தீங்கன்னா 45 இன்ச்சு. அதுக்கும் நான் 3 இன்ச்சு அளவு தான் ஷோல்டர் அளவு வச்சுருப்பேன். இப்படி தைச்சிங்கன்னா சரியாக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இல்லை நான் எந்த அளவு வச்சாலும் சரியாக இல்லை, ரொம்ப லூஸாக இருக்குது அப்படின்றவங்களுக்கு இந்த மெத்தடில் ஒரு முறை கட் பண்ணி பாருங்கள், ரொம்ப சரியாக இருக்கும். நம்ம ப்ளவுஸ் கட் பண்ணும்போது ஷோல்டர் அளவும் முதுகு பகுதி அளவும் பார்த்தா போதும். மீதி எல்லாம் கூட நம்ம தைக்கும் போது அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். ஆனால் இது ரெண்டு பகுதியும் மாறவே கூடாது. அளவு ப்ளவுஸும் கட் பண்ணுற ப்ளவுஸும் நகராமல் இருக்க நம்ம பின் பண்ணிவிட்டு மார்க் பண்ணுனா கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். மார்க் பண்ணும் போது எந்த சுருக்கம் இல்லாமல் வச்சு மார்க் பண்ணுங்கள். இது ஷோல்டர் அளவு, இது ஆம்கோல் பகுதி மேலே இழுத்த மாதிரி வச்சு மார்க் பண்ணுங்கள். இது பட்டி பகுதி. இங்கே நம்ம ஆம்கோல் பகுதியில் மார்க் பண்ணும்போது பேக் சைடு மார்க் பண்ண மாட்டேன், ஃப்ரண்ட் சைடு மட்டும்தான் மார்க் பண்ணுவேன். நம்ம எந்த மெத்தடில் கட் பண்ணாலும் நமக்கு சரியாக வரல, தைக்க வரலன்னா இந்த மெத்தடில் ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். ஃப்ரண்ட்டில் ரைட் சைடு இருக்க பீஸை எடுத்து நம்ம தையலுக்கு தேவையான அளவு விட்டுட்டு நம்ம ஃப்ரண்ட் பகுதியை மார்க் பண்ணுவோம். இங்கேயும் மார்க் பண்ணும் போது இழுத்த மாதிரி வச்சு மார்க் பண்ணுங்கள், தைக்கும் போது சரியாக இருக்கும். தையலுக்கு தேவையான அளவு விட்டுட்டு நம்ம கட் பண்ண போகிறோம்.
மார்க் பண்ணதை விட கொஞ்சம் எக்ஸ்ட்ரா விட்டு ஷோல்டரில் கட் பண்ணுங்கள். நம்ம தைக்கும் போது கம்மியாக இருக்குது அப்படின்னும் போது நம்ம சரி செஞ்சுக்கலாம். ஆனால் அதிகமாகிடுச்சின்னா மறுபடியும் அதை சரி செய்ய முடியாது. அதனால் எப்பயுமே கம்மியாகவே கட் பண்ணுங்க. நான் துணி தைக்க ஆரம்பிக்கும் போது கஸ்டமர் என்ன துணி கொடுக்குறாங்க, இல்லை எப்படி கொடுக்குறாங்கன்னு பார்க்காமையே வாங்கியிருக்கேன். எண்ணியும் வாங்கினதில்லை, கொடுக்கும் போதும் எண்ணி கொடுத்ததில்ல. நிறைய முறை அப்படி தான் கொடுத்துருக்கேன், யாரும் எதுவும் சொல்லலை. ஆனால் ஒரு முறை கொடுக்கும்போது ஒரு கஸ்டமர் வந்து நான் கொடுத்த ப்ளவுஸ் சாரியில் ஒரு சாரீ இல்லை அப்படின்னு சொல்லிட்டாங்க. இல்லை, நீங்கள் கொடுத்தது தான் நான் திரும்ப கொடுத்தேன், நீங்கள் கொடுத்தது இவ்வளோ தான் இல்லை, இல்லை இல்லை என் சாரியே இல்லை, தேடி பாருங்க அப்படின்னாங்க. நானும் எல்லா இடம் தேடி பார்த்தேன், ஆனால் இல்லவே இல்லை. அவங்கள கேட்டாலும் இருக்குன்னு சொல்லலை, இல்லைன்னு சொல்லலை. ஆனால் பார்க்குறப்பெல்லாம் சாரி பார்த்தீங்களா, இருக்கா இருக்கான்னு தான் கேட்பாங்க. ஆனால் அவங்கக்கிட்ட இருக்குன்னு சொல்லவே இல்லை. ஒரு ரொம்ப நாள் தைக்க துணி கொடுக்கவே இல்லை. ஏதோ மனசு கஷ்டமாயிடுச்சு அப்படின்னு நினச்சிட்டேன். அப்போலாம் அவங்களும் கேட்பாங்க, இல்லை நான் பார்க்குறப்ப நானும் கேட்பேன், பார்த்தீங்களா இருக்கா அப்படின்ட்டு. அவங்க இருக்குன்னு சொல்லவே இல்லை. அவங்க தைக்கணும்னு நினச்சி வச்ச துணியில் எடுத்து இருக்கலாம், இல்லைன்னா அவங்களுக்கே தெரியாமல் அவங்க வீட்டில் வேறு யாருன்னா எடுத்து வச்சுருக்கலாம். அவங்க நம்மளை பார்க்கும் போதும் நம்ம துணியை எடுத்து வச்சுட்டாங்கன்னு அவங்களுக்கு தோணலாம். நமக்கு எவ்வளோ சாரீ கொடுத்தாலும் நம்ம திரும்ப கொடுக்குறோம், அதை எடுத்து வச்சு நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு நமக்கும் அதை மாதிரி தோணும். அதனால் எப்போவுமே யாருக்கிட்ட துணி வாங்கினாலும் பார்த்து வாங்குங்க. எவ்வளோ டைம் ஆனாலும் பரவாயில்ல, அவங்க எதிர்க்கவே எத்தனை துணி இருக்குது அப்படின்னு சொல்லிவிடுங்க. கொடுக்கும் போதும் இத்தனை துணி கொடுத்தீங்க திரும்ப கொடுத்துட்டேன் அப்படின்னு சொல்லியே கொடுங்க. இது சின்ன விஷயம் அப்படின்னு நினைக்காதீங்க, இது ரொம்ப கஷ்டமாயிடும் நமக்கு. ஒரு கஸ்டமர் இதை மாதிரி கேட்டாங்கன்னா அன்றைக்கி ஃபுல்லாக நம்மளால் தைக்க கூட எண்ணம் போகாது. எவ்வளோ நாள் ஆனாலும் அவங்க இதை மாதிரி கேட்டாங்க அப்படின்னு நமக்கு ரொம்ப ரொம்ப கஷ்டமாயிடும். அதனால் பார்த்து வாங்குங்க, பார்த்து கொடுங்க. நம்ம அளவு ப்ளவுஸ் வச்சு மார்க் பண்ணி கட் பண்ணோம். இப்போ நம்ம கட் பண்ண பீஸை வச்சு இந்த ப்ளவுஸை கட் பண்ணியிருக்கோம். எந்த மார்க் பண்ணமோ அதே அளவில் கட் பண்ணால் போதும். நம்ம ஃபஸ்ட்டு மார்க் பண்ணும் போதே தேவையான அளவு விட்டுட்டு தான் நம்ம கட் பண்ணியிருப்போம். அதனால் இதை கட் பண்ண மார்க் பண்ண அளவே கட் பண்ணால் போதும். கடைக்கு போயிட்டு வந்து பர்ஸ் வச்சுருப்பாங்க, இல்லைன்னா கடைக்கு போன பில்லு வச்சுருப்பாங்க, இல்லை காசு மட்டும் வச்சுருப்பாங்க. அதனால் எப்பயுமே வாங்கும் போது பார்த்து வாங்குங்க. 10 நிமிஷத்தில் நம்ம 2 ப்ளவுஸ் கட் பண்ணியாச்சு. எனக்கு தெரிஞ்சதை சொல்லியிருக்கேன், எப்படி இருக்குன்னு பாருங்கள்.